Come Doctor China, Give me a second. I'll uh, okay. I'll uh, share this profile and. Uh... நான் டாக்டர் ராமநாதன் கேட்கிறேன் ஒரு சின்ன இம்பார்ட்டன் இஷ்யூண்டு என்னென்றால் எனக்கு இப்ப கல்முனையில இருந்து இருந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் கால் பண்ணி க என்னென்றால் சரியான தான் இந்த லைவ் போடுறேன் பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாது டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் எனக்கு விளங்கல் நீங்கள் அப்படி யோசிக்கிறீங்களா டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் எதிரான ஆள் தான் ஆனால் எனக்கு தெரியலை என்னென்னால் கல்முனையிலேருந்து இப்போ ஒரு கோளுண்டு வந்தது அது வந்து ஒரு சீகேடி பேஷண்ட் சிகேடின்னு சொல்கிறது குரோனிக் கிட்னி டிசீஸ் அதாவது டயபெட்டிக் ப்ரெஷர் இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும் உங்களுக்கே தெரியும் ஒரு சீகேடி பேஷண்ட் முஸ்லீம் ஆனவரால் கச்சிருந்தார் அவர் வந்து எவ்ரி அதர் டே டயாலிசிஸில் உள்ளால் அதாவது உங்களுக்கு டயலிசிஸ் என்ன தெரியும் ரத்தம் சுற்றி அறிகிறது கிட்னியில் இதில் அதுல எவ்ரி அதர் டே இன்றைக்கு நான் டயலசிஸ் சுத்தி நாளைக்கு இல்லை நாலு அண்டைக்கு திருப்பி சுத்தி அரிக்கணும் ஸோ சில பேஷண்ட்ஸுக்கு த்ரீ டேஸ் பர் வீக் சில எவ்ரி த்ரீ டேஸ் எவ்ரி ஃபைவ் டேஸ் ரெண்டு பேரும் சில பேருக்கு எவ்ரி டே எவ்ரி டே டயாலிசிஸ் சில பேருடைய உயிர் வந்து வாழணும்னு சொன்னால் உதாரணமா என்னுடைய முன்னாள் மனைவி ஈத்தாண்ட அப்பாவுக்கு வந்து சிகேடி ஸ்டேஜ் ஃபைவ் போய் போய் எவ்ரிடே இதுல இருந்தது டயாலிசிஸ்ல இருந்தது ஒரு கடைசி நேரம் சரியாக கஷ்டப்படுறாருன்னு போட்டு நானே தான் டயலைஸ் பண்ண வேண்டாம் ஒரு ஜங் போய் டயலைஸ் பண்ண இல்லாமல் அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டு இருக்கேன் மாமியோட எங்கேயாச்சும் சொன்னு வேண்டாம் மாமா கஷ்டப்படுற டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் நினைக்கிறேன் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அப்போ மாமாவுக்கு டயலைஸ் பண்ணால் விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது ஸோ அதை நான் இறக்கான பார்த்து கொண்டு வந்தது நான் ஸ்கர்ட்டின்னு எடுத்து போட்டு இது வரைக்கும் சொல்லி ஜெஃப் நடிக்க ஃபஸ்ட்டாக பார்த்து கொண்டு இருந்தேன் ஸோ இஸ் மெடிக்கல் திங்ஸ் எனிவே வந்து அஸ்டாப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை பட்டக்கிழப்புக்கு வாழ்க்கையில் போனதும் இல்லை எனக்கு கல்முனை மட்டக்கிழப்புண்டு அரசியலும் தெரியாது அங்கேருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பி ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது தவிரவும் என்னொரு மரிக்காரன் நினைக்கிறான் மரிக்காரன் நினைக்கிறேன் நானா அஸ்லாம் வலைக்கம் என்ன நீங்க கோவிச்சு கொள்ளக்கூடாது மரிக்கார் நானும் நினைக்கிறேன் தெரியல அவர் மங்கி செலக்ட் பண்ணிக்க தெரியாது கல்மனை டிஸ்ட்ரிக்டில் டோட்டலாக எத்தனை எம்பிஸ் அண்டு ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது அதுக்கு பிறகு அவர் சொல்லிருந்தவே கல்முனில அதாவது அஸ்ட் மெமோரியல் ஹாஸ்பிட்டலில் வந்து நாலு டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி அந்த நாலு டயாலிசிஸ் மிஷின்ல வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட மூன்று மிஷின் வெயில செய்யலை ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் வேர்க் பண்ணி கொண்டு இருக்குது எட்டாம் போட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல மேபி அப்ப ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ நபின் நான் அங்கே இருக்கல ஒரு நாளுமே போகவும் இல்லை அப்போ உடனே நான் ஐஸ்டாப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்ட்டோட கதைச்சு நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனானவை இன்னும் சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதைக்கு ஆசையாக இருக்குது அர்ச்சுனா சரி கதைக்கிறேன் வெயிட் நீங்கள் ஒருட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி டயலாசி போட்டு அங்கே ஒரு நர்சிங் ஸ்டாஃபரோட ஆகாச்சுன்னா அந்த பிள்ளை சொன்னது உங்கள் டாக்டர் மூன்று வேலை செய்யலு ஸோ இப்போ அங்கே ஒரு மிஷன் தான் வேலைகிறபடியா மட்டா கிளப்புக்கு அனுப்பி பட்டு கொண்டிருக்கிறோம் பேஷண்ட்ஸ் அதோட எனக்கு தெரியல அங்கே என்னென்ன இந்த ஹாஸ்பிட்டலில் டயலாசிண்ட் இருக்கனு எனக்கு தெரியாது அங்கங்கே அனுப்பி கொண்டிருக்கிறோம் இது வந்து யாரையுமே குறை சொல்றதுக்குரிய லைவ் இல்லை பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன் அப்போ அப்படியான நேரங்களில் ஒரு மாதமாக மூன்று மிஷினும் வேலை இல்லையாம் ஒரு மிஷின் தான் வேலை செய்தான் நான் வந்து அங்கே அங்கே இருக்கிற டிரெக்டராக இருக்கிறவர் வந்து ரஹ்மான வெளிப்பாட்டினான் ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான் கால் பண்ணினான் ஆன்சர் இல்லை நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை அது ரிஷாத் பதீவனாக இருக்கட்டும் எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை സഹായിക്കില്ല മുസ്ലിം തമിഴാ പാക്രെയല്ലേ ഒരു ഹാസ്പിറ്റലിൽ ഒരു ഡോക്ടർ ഡോക്ടറായിട്ട് ഒരു മുസ്ലീമുക്ക് ഡയലൈസ് പണവാ തമിഴ്ക്ക് ഡയലൈസ് പണവാ ഇവൻ എങ്ങനെ ബ്ലഡ് എടുത്ത് അത് എന്താ മുസ്ലീംസുക്ക് പോകാ സിംഗലീസ് പോകാ ഹിന്ദുസുക്ക് പോകാന്ന് പാക് കരിസ്റ്റൻസുക്ക് പോകാനും പാകറില്ല സോ സിറ്റുവേഷൻ അപേക്ഷൻ ഹോസ്പിറ്റലിൽ മെമോരിയൽ ഹാസ്പിറ്റൽ ഒരു ഡോക്ടർപടി കൽ പണവേ നാളെ കാലമേ അത് സംബന്ധമാണ് ആക്ഷൻസ് മിനിസ്റ്റിയോട് ഹാജ് എടുക്കുക அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் ஏனென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல அந்த சம்பந்தப்பட்ட இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கிக் கொள்ளக்கூடாதுன்றது அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில நானும் கதைக்கலாம் என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள் ஏனென்றால் எங்க நான் ஃபேஸ்புக்ல போடுறனும் எங்க இப்பள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை சரியான கவலைகள் நான் இந்த லைவ் போடுறேன் மினிஸ்டிக்கு எதிரானவன் இல்ல டாக்டர்ஸுக்கு எதிரானவனும் இல்ல நான் போய் ஒரு சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி எங்கயாவது ஹாஸ்பிட்டலே ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா ஒழுங்கா செய்த வரலாறு பதினஞ்சு வருஷம் வேலை போட்டு ஒருத்தன கல்லர்ட்ட பேர் வேண்டத விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எம்பியா போனவன் பாக்கட்டம் சில பேரை திருத்த இயலாது சில பேரை வாழ்க்கையில மாற்றவே இயலாது எனவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும் நான் ஏழைகளை சம்பளம் இல்ல வெளியே போகணுன்னு திளத்தி போட்டு அதை ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நெல்லு தம்பிதான் டாக்டர் சொல்லி கொள்ளலாம் கடவுள் ஒன்று பீத்தி கொள்ளலாம் என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாய்மான அடிப்படையில் அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்கார்ட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்பேயர் சொசைட்டிகளால கொடுத்திருப்பினும் சம்பளம் இந்த பிள்ளைகளுக்கு மூன்று வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்கும் வச்சிருந்து போட்டு நான் முடிவாக்க அது அப்படி காப்பாத்தின் நான் இப்படி காப்பாத்தினான் தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது அஹ் சரியா கஷ்டப்பட போறீங்க சொந்த இப்படி சொத்து ஜெயிக்கிறதுகள் இந்த இப்படி அடிச்சு கொண்டே கனடாவில் பெட்ரோல் சைட்ல வச்சிருக்கிறது பெட்ரோல் சைட்ல வச்சிருக்கிறது லண்டன் டமான சித்தப்பாண்ட கடையில பேர்கள் ரசம் எல்லாம் கனஅலத்துக்கு நிலைக்காது இப்ப கூட என்னடா இல்ல எனக்கு நீ என்ன டாக்டர் வந்தனே ஒரு நாலஞ்சு வீடு உள்ளாச்சி கட்டிக்கலாம் வேண்டு என்னோட இருபது வருஷம் இருக்க போற முதல் வெவன் கொண்டு போறோன் போறானோன்னு பயந்து வந்தான் ஜோசி இருந்த ஜோசி எனவே அந்த ஒரு முப்பது நாலு பேரை மட்டும் திராவி இருக்கிற திருப்பி மினிஸ்ட்ரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்ட்ரிக்கு நான் சொல்ல திருப்பி மாதிரி கூத்தடிக்க இது திருத்த சிலதுகள் பிறக்கைகளே இதுக்கு தானுறது அம்மா பேர் பெற்று வைக்கிறது அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இல்லாது அதால நான் அந்த அப்படியான கலசலையில பற்றி கதைக்கிறதை விட்டுட்டேன் அவங்க முப்பது நாலு பேருக்கும் சொல்லிருக்கிறேன் நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் ஜெப்னாவில் அந்த முப்பது நாலு பேரையும் மதுல வேலை கடத்து இல்லை வார வருமானத்தை பிரித்து கொடுப்பேன் எனக்கு அம்மாவையும் ஒரு சதம் தேவையில்லை அதோட பொறியில் என்னோட அண்ணாவிற்காச்சும் நாங்கள் நூறு பேர் சேர்ந்தப்ப உனக்கு தேவையான காசை போடுறோம் எனக்கு போட வேண்டாம் அதுக்கு ஒரு டீம் ஒன்றை குருவாகி கொண்டு இருக்கிறேன் நீ ரெண்டாயிரத்துக்கு முப்பது நாலு பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன் விழாம்படிய எதிர்காலம் அவங்கள் தான் கூணோஸ் அதுல ஒரு எம்பி இருக்கலாம் அந்த முப்பது நாலு பேர் நாளைக்கு அச்சின மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம் இப்ப நான் அவனை வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான்னு நம்பிக்கை இருக்கு நன்றி எனக்கு சரியான கவலை இப்படி அவங்கள அந்த முப்பத்தி நாலு முதல்வர் பேட்ச் கொடுத்த வரா அந்த பேட்ச் பட்ஜ மினிஸ்டர் சொன்னோன்னா திருப்பி அந்த பேட்சை எடுத்து போட்டு போய் திருப்பி வேறொரு இது எனக்கு விளக்கல நான் ஒரு கோஸ்டல் டிரக்டர் இருந்தா அப்படி செய்ய மாட்டேன் வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல வாழ்க்கையில திருத்தவும் மேலாது திருந்த போறதும் இல்ல திருத்தவன் ஆசைப்படுறதும் எங்க இல்ல ஆனா ஏழைகளோட கண்ணீர் வந்து சரியான வெளியது ராசா நானும் ஒரு காலத்துல வேலையா இருந்திருக்கேன் அந்த ரவுராவன் பார்த்து கொண்டிருக்கார் சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கரன்றவன் அம்பாளும் அந்த கொட்டில நேற்று சுட்ட அம்மாட்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும் அதை உடச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு எனிவே எங்க செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியல ஆனா அந்த பாவம் இந்த பாவம் பரம்பரைக்கு நிற்கும் நான் அப்படி போய் பார்த்து கொண்டிருக்கேன் எனக்கு என்ன யாரோ ஒரு ஆள் கொண்டு கோர்ஸ்ல எது கடவுள் புண்ணியம் அந்த உடம்பை வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு நான் நேரம் செய்த பிள்ளைகள் கூட பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன் நான் அனுபவம் காட்டி அடுத்த தலைமுறையில இந்த பரம்பரை அனுபவிக்கும் அதான் நான் நம்புறேன் எனவே தேங்க்யூ ஸோ மச் அந்த முப்பத்தி நாலு பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள் அவர் நேற்று கோல் வந்த அண்ணா சொன்னவர் மூணு ஒரு அப்பன் நாங்கள் நூறு பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காரா காசு உனக்கு போடுறோம் அவ்வளோதையும் மெடுத்து வச்சுக்கொண்டு ஒரு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜென்ரேட் பண்ணண்டு நான் சொன்ன என்னோட என்னோட தாராளமாக ப்ளான்ஸ் இருக்குது நீங்கள் அனுப்பவும் நான் செய்கிறேன்ட்டு மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன் அதை இன்னொரு ஆளுட்டு பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள் அதுக்கான இன்று மாமா மாசத்துப்பா இல்லை ஒரு ஒரு ஓகனைசேஷன் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் நேற்று இல்லம் இல்லை இன்செய்யிட்டேன் கூட நின்றுட்டு பில் ரோய்ட்ஸ் பில் ரோய் நீங்கள் என்னதான் குத்தி முடிஞ்சாலும் நீங்க எப்படிதான் தூக்கி அவங்களை வெளியில எரிஞ்சாலும் ஹாஸ்பிட்டலில் விட்டு పాడి వసతి థ్యాంక్ యూ డాక్టర్ రామనాథ్ అర్చ